என் பவித்ராக்கு துரோகம் செய்யறதை விட நான் உயிரையே விட்டுருவேன்.
ஓ அப்படியா? அப்ப உயிரை விட்டு ராஜ். சாவு.
சார், அக்யூஸ்ட குத்திட்டா சார்.
எனக்கு கிடைக்காது, நீ வேற யாருக்கும் கிடைக்க கூடாது. சாவுடா.
ஏய் ஏய் விடுமா விடுமா விடுமா.
யோ, இறந்துட்டான் போலையா?
ஆமா சார், இறந்துட்டார் சார்.
அடி பாவி, அநியாயமா கொன்னுட்டியடி.
என்னம்மா முழிச்சுக்கின்னு இருக்கியா தூங்கிக்கின்னு இருக்கியா? என்னம்மா நான் கூவிக்கினே இருக்கேன், நீ சைலண்டா இருக்கா?
நீங்க பெரிய பாவத்தை பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படியா?
யார் நீங்க? எதுக்கு என்ன அடைச்ச வச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்தா பாரு, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்ன கேட்டுட்டு இருக்காதா, வேற எதுனா கேளு.
உங்களை கண்ணுக்கு தெரியாத கடவுள் மாதிரி நினைச்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன். கதவை திறங்கள. எனக்காக இல்லைனாலும் ஒரு புள்ளத்தாச்சி பொம்பளை மேல கொஞ்சம் அக்கறை காட்டுங்களேன் பிளீஸ்.
என்னது புள்ளதாச்சு பொம்பளையா? இந்த பாரு, நான் 3 வேளை நல்லா சோறு தரேன், நீ நிறைய நிறைய சாப்பிட்டு தூங்கு. என்ன
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. என் புருஷன் வேற ஜெயில்ல இருக்காரு. நான் போய் தான் அவரை காப்பாத்தணும். கதவை திறங்கள.
இந்த பாரு, உன் கதையெல்லாம் என்னாண்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? அமைதியா இருந்தீன்னா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. அதை விட்டுட்டு எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சா அப்புறம் பேஜார் ஆயிடுவ.
நான் தப்பிச்செல்லாம் போக மாட்டேன். உங்களுக்கு பணம் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேன்.
இதோ பாரு, உன்னை கண்டுக்கிறது தான் என் டியூட்டி.
என்ன பாத்துக்கிறது மட்டும்தான் உங்க வேலைனா என்ன இங்க அடைச்சு வைக்க சொன்னது யாரு? அத சொல்லுங்க.
என்னதா உன்னை கடத்தினது யாருன்னு சொல்லணுமா? இந்த பாரு, நான் சொன்னா என் நாக்கையே வெட்டி போடுவானுங்க. என்கிட்ட கேக்குது பாரு. மீனு, ஏ மீனு, இன்னைக்கு என்னடி நம்ம வீட்டுல குழம்பு?
ஆ சொல்லியா, என்னன்னு சொல்லு. கருவாட்டு குழம்புயா?
கருவாட்டு குழம்பா? அதான் கம கம கமன்னு வாசனை வருதே.
யோ, உனக்குசுரம் செய்யலையா? அந்த புள்ள புள்ளதாச்சா இருக்கிறதா சொன்னாங்க, அதான் செஞ்சேன். பாவையா அது?
நீ என்னடி எசக்கு புசக்கா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா? அதெல்லாம் படக்கூடாது, நம்மளாம் கூலிக்காரங்கடி.
இல்லையா,
ஏய் ரொம்ப இறக்கப்படாதடி. ஆமா, அந்த பொண்ணு பேர் என்ன சொல்லிக்கினாங்க?
மித்ராவோ உத்ராவோ சொன்னான்.
பவித்ரா. பவித்ரா. அம்மா பவித்ரா, கருவாட்டு குழம்பு துணுவியா? ஆமா, நீ சைவமா அசைவமா? என்னம்மா எல்லாத்துக்கும் சைலண்டா இருக்கிற? சரி, எல்லாம் தனித்தனியா தந்துடுறேன், நீ எது வேணா துண்ணுக்கோ. என் மீனை சாப்பாடு எடுத்துக்கணுவா, கதத்தோட போய்.
இதை எடுத்துட்டு வரேன் இரு.
தொறங்க.
இந்த பாரு, தப்பிச்சு போகணும்னு நினைச்சா உள்ளுவே சமாதி ஆயிடுவ.
என்னையா அதுக்குள்ள பூட்டிட்ட? குழம்பு ரசம் தண்ணி எதுவுமே குடுக்கல.
சாப்பிட்டுண்டியா?
யோ பாவையா, புள்ளதாச்சி புள்ள பசியோட இருக்க கூடாதியா.
என்னது புள்ளதாச்சி பொம்பளையா? புள்ளதாச்சி பொம்பளை மாதிரியா நடந்துங்கண்ணா? அவ எவ்வளவு வேகமா கதவை இஸ்தா பாத்தியா? பூட்ட குறி. டேய் போன் அடிக்குது, போய் எடுத்துக்கணும் வா.
உன்னைய இந்தாயா, உனக்கு தான் போனு.
ஆ, என்னது புது நம்பரா இருக்குதா? ஹலோ, ஆ செம்மா சரக்குப்பா. ஆமா, எப்போ வந்து இட்டுக்குன்னு போக போறீங்க? இந்த பாரு, ஒரு நாளுக்கு மேலே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சட்டு புட்டுன்னு வியாபாரத்தை முடிச்சிருங்க. அடுத்த சரக்கை தேடி போய்கிட்டு இருக்கணும்ல. ஆ ஆ ஓகே ஓகே.
யோ போன்ல யாரியா?
தோ பார் மீனு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆமா ஆமா, நீ பேசுனதை வச்சே கண்டுக்கிட்டேன்.
கண்டுக்குனியா? அப்ப சைலண்டா இரு.
சரி, துட்டு எப்ப வரும்?
வாரண்டியா, அதுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்னு போன்ல வரும். சோத்த போடுறு, கருவாட்டு குழம்பு சும்மா கப கப கபகன்னு வான்னு கூப்பிடுதுடியா. போடியா போடி.
ஐயோ வந்து தொலை.
வாங்கண்ணா. இந்திரா வந்திருக்காளா?
அவ உள்ள இருக்கா.
ஆமா, இந்திரா கிட்ட உங்க அம்மா நல்லா பேசுனாங்கல்ல?
இந்திரா அவ செஞ்ச காரியத்துக்காக அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்பான்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவ எதுவுமே நடக்காத மாதிரியும் எந்த தப்பும் பண்ணாத மாதிரியும் நடந்துக்கிட்டா. அம்மா ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க.
இந்திராவாவது மன்னிப்பு கேட்கறதாவது அப்படி எதிர்பார்க்கறது உங்க அம்மாவோட தப்பு.
பெரியவங்க கிட்ட பணிஞ்சு போறதுனால நாம ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லையே.
ஆனா பணிவா நடந்துக்கிறது இந்திரா ஜாதகத்திலே கிடையாதே.
2 மணி நேரம் ஆகுது, நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நான் இருக்கனா போயிட்டேனான்னு கூட நீ எட்டி பார்க்கல.
இந்திரா கிட்ட மரியாதை எதிர்பார்க்கறதெல்லாம் வேலைக்கே ஆகாது ஹரி அண்ணா.
இவ்வளோ நேரமா உங்களையும் அத்தையும் கூட காணோம். காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்க கூட இந்த வீட்டில் ஆளே இல்லை.
ஒரே நிமிஷம், நானே காஃபி போட்டு கொண்டு வந்துடுறேன்.
பரவாயில்லைங்க.
சாரிண்ணா, நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளை இல்லையா? 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் போய் காஃபி கொண்டு வந்துடுறேன்.
ம்.
வீட்டோட மாப்பிள்ளன்னு உங்களுக்காக தெரிஞ்சதே.
மாப்பிள்ள, நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
உங்ககிட்ட சொல்லாம எப்படி அத்தை நான் போவேன்?
இந்திரா கிட்ட பேசுனீங்களா இல்லையா?
அது பழையபடி முருங்கை மரத்துல ஏறிடுச்சு.
நீங்க எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
அவளாவே வந்துட்டாத்த. என் பேச்சை கேட்கிறவளா இந்திரா?
ஒரு குழந்தைக்கு அம்மாவாக போறா, இதுக்கு மேல மாறலன்னா ரொம்ப கஷ்டம்.
ஓகே அத்தை, பார்க்கலாம். நான் கிளம்புறேன்.
ம். கடைசி வரைக்கும் சண்டை சச்சரவாதான் இவங்க வாழ்க்கையே இருக்கும் போல இருக்கே.
அத்தை, ஹரியண்ணா எங்க?
அவர் கிளம்பி போயிட்டாரே.
நான் தான் காஃபி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
நீ பாண்டியனுக்கு தான் காஃபி போடுறேன்னு நினைச்சுக்கிட்டேன். சரி, என்கிட்ட கூட. மருமக கையால காஃபி குடிச்சு எவ்வளோ நாள் ஆகுது.
அம்மா, என்னம்மா உங்க வீட்டு மாப்பிள்ள ஹரி கோவமா போற மாதிரி தெரியுது?
ஆ ரெண்டு பேருக்கும் வழக்கம் போல முட்டிக்கிச்சு போல. ரூம்குள்ள போன இந்திரா இப்ப வரைக்கும் வெளியே வரலடா.
2 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அம்மா சீக்கிரம் போய் பாரும்மா, விபரீதமாக ஏதாவது பண்ணிக்க போறா.
ஆ
இந்த காஃபியை கொடுத்துட்டு போ.
ஆ ஆ ஏதாவது அபசகுணமா பேசுறது வேலையா போச்சு. இந்த காஃபியை குடிச்சிட்டு உடம்ப தேத்திக்க.
Thank you.
ஹரியன் அம்மா கிட்ட இந்திரா மரியாதையாவே நடந்துக்கலையா?
ஏம்பா மரியாதைன்னா என்னன்னு தெரிஞ்சாதானே அப்படி நடந்துக்க முடியும்.
பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. பாவம், கர்ப்பமா வேற இருக்கா. மனசு நோகுற மாதிரி எதுவும் பேசிடாத பாண்டியா.
வரும்போது ஹரிக்கிட்ட கேட்டேன், வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறிச்சுன்னு மொட்டையா சொல்லிட்டு போனார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டையா?
அது வந்து இன்னும் 7-8 மாசத்துல பிறக்க போற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்னு ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
பா, நியாயமான சண்டைதாம்மா.
முதல்ல என்ன குழந்தைன்னு தெரியாம எப்படி பேர் வைக்கிறது?
அது மட்டும் இல்லம்மா, நாள் நட்சத்திரம் பார்த்து பிறந்த நேரத்தை வச்சு என்ன எழுத்துல வர பேரை வைக்கணும்னு ஜாதகப்படி சொல்லுவாங்க. விடிய விடிய சண்டை போட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பி வந்துட்டாங்களாம்.
பேர் வைக்கிறதுல அப்படி என்ன அவசரம்?
அம்மா, நீ போட்ட காஃபி நல்லாவே இல்லைம்மா.
என்ன?
ஒருவேளை அந்த காஃபிக்கு பயந்துட்டு தான் ஹரி போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
டேய், அதை நான் போடலடா, உன் பொண்டாட்டி.
பின்ன உனக்கேன் தெரியாத வேலைலாம் நீ செஞ்சிட்டு இருக்க. இந்தா காஃபியும் நீயும்.
எப்பயோ பிறக்க போற குழந்தைக்கு இப்பவே பேர் வைக்கிறத பத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ எப்பவோ வாங்கின கம்பெனிக்கு இன்னும் பேரை மாத்தாம வச்சிருக்க.
தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேரை மாத்துறத பத்தி சொல்றீங்களா?
ஆமா, அதுக்கு நீதானே எம்டி.
அத்தை, தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன்ற பேரு சிட்டில பிரபலமான பேரு, அதை மாத்துறது கஷ்டம் அத்தை.
கொஞ்ச நாளைக்கு புது பேர் தெரியாம தான் இருக்கும். ஆனா அதான்டா இதுன்னு போக போக புரிஞ்சுப்பாங்க.
ம், சரிங்க அத்தை, யோசிக்கிறேன்.
கம்பெனியை வாங்கினப்பவே நீ பத்மினி கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்ல பாண்டியன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னோ பேரை மாத்திருந்தா இந்நேரம் உன் கம்பெனி பிரபலம் ஆயிருக்கும்.
இப்ப கம்பெனியை பத்தி யார்கிட்டயுமே பேச முடியாது. பேசினா அது நியாயமாவும் இருக்காது.
எவ்வளவு சீக்கிரம் பேரை மாத்த முடியும்னு பாரு. குடு.
யோ, நைட்டுக்கு நான் எதுவுமே சமைக்கல. எங்களுக்கும் உள்ள இருக்கிற பொண்ணுக்கும் ஏதாவது வாங்கிட்டு வா. இங்க பாரு, தண்ணி கிண்ணி அடிச்சிட்டு வந்த மரியாதை கெட்டு போயிரும் உனக்கு. சரியா, நான் போனை வச்சிடுறேன். ஏ சரசு, நில்லு.
ஆ
நீ இங்கே இரு, நான் கடைவீதி வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ, போனை கொடுத்துட்டு போ.
சரி, போனை கொடுத்தா ஒழுங்கா இருப்பியா?
இருப்பேன்.
போனை வச்சுக்கிட்டு இங்கேயே விளையாண்டுட்டு இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது என்ன? சரி இந்தா, இதை வச்சுக்கிட்டு இங்கேயே உட்காரு.
ஆ,
பாப்பா, பாப்பா, நான் கூப்பிடுறது கேக்குதா? பாப்பா, கொஞ்சம் இங்க வாயேன்.
என்ன என்ன?
பாப்பா, உன் அம்மா எங்க?
ஆ, அதுவா, அது எங்கேயோ வெளியே போயிருக்கு.
உன் பேர் என்ன?
என் பேரு சரசு. ஆமா, நீங்க எதுக்கு உள்ள இருக்கீங்க?
எனக்கா உடம்பு சரியில்லை, அதனாலதான். ஆமா, நீ என்ன பண்ற?
நான் போன்ல விளையாடுறேன்.
சரி, உன் அப்பா எங்க?
வெளில போயிருக்காரு.
இப்ப நீ அவர்கிட்ட பேசணும்னா எப்படி பேசுவ?
போன்ல பேசுவேனே.
உனக்கு போன்ல பண்ண தெரியுமா?
ஆ, தெரியுமே.
சரி, இப்ப நான் ஒரு நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு நீ கால் பண்றியா?
ஆ, சொல்லுங்க.
பாப்பா, போன்ல யாராவது ஹலோ சொன்னா பவித்ரா ஆண்டி பேசணும்னு சொன்னாங்கன்னு சொல்லு.
சரி.
பாப்பா, போன் பண்ணியா?
ஆ, ரிங்கு போயிட்டு இருக்கு. ஆமா, பேர் என்னன்னு சொன்னீங்க?
பவித்ரா. போன் யாராவது எடுத்தாங்களா?
எடுக்கலையே.
ஹலோ
ஹலோ சொல்றாங்க ஆன்ட்டி.
பவித்ரா ஆண்டி உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்கன்னு சொல்லு.
பவித்ரா ஆன்ட்டி உங்ககிட்ட பேசணுமா?
ஏ அப்படியா? நீ யாரும்மா பேசுறது?
நான் சரசு பேசுறேன்.
பாப்பா என்ன சொல்றாங்க?
அவங்கள அடைச்சி வச்சிருக்காங்க.
எங்க இருக்காங்க?
எங்க குடோன்ல.
அதான் குடோன் எங்கம்மா இருக்கு?
பாப்பா உடனே இங்க வர சொல்லு.
உடனே இங்க வாங்க. ஆ,
ஏய், யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க? உன்னை தாண்டி கேக்குறேன், யாருக்கிட்ட பேசிட்டு இருந்த? கேட்டுக்கிட்டே இருக்க, யாருக்கிட்ட பேசிட்டு இருந்த?
உள்ள இருக்கிறவங்க தான் ஃபோன் பண்ணி பேச சொன்னாங்க.
இங்க பாருமா, இங்க இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இருக்க மாட்டியா? இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் தான் இங்க இருக்க போற. விடிஞ்சதும் உன் தலைவிதி என்ன ஆகப்போதோ தெரியல.
என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
எதுவும் இங்க கேள்வி கேட்காத. இன்னும் ஒரு மணி நேரத்துல டிஃபன் வரும், சாப்பிட்டு தூங்கு.
பவித்ராவை கிட்னாப் பண்ணது யாரா இருக்கும்? அந்த நம்பருக்கு ரீடைல் பண்ணி பார்ப்போம்.
ஒரு குழந்தை ஃபோன் பண்ணிச்சு. அதுவும் பவித்ரா சொல்ல சொல்ல ஃபோன் பண்ணிச்சுன்னா பவித்ராவை பேச விடாதபடி கை காலை கட்டி வச்சிருப்பாங்களோ? சைபர் கிரைமுக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
Hello, cyber crime.
நான் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார், என்ன ஹெல்ப் வேணும்?
நான் ஒரு நம்பர் தரேன், அது எந்த ஏரியான்னு கொஞ்சம் ட்ரேஸ் பண்ணி சொல்லணுமே.
சரிங்க சார். சரிங்க சார், நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் 98427 95336.
ஓகே ஓகேங்க சார். நீங்கள் இந்த நம்பர் கால் பண்ணி குறைஞ்சது நீங்கள் ஒரு 15 செகண்டாவது பேசணும்.
ஓகே,
அப்போ தான் சிக்னலில் ட்ரேஸ் அவுட் பண்ண முடியும்.
சரி, ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன்.
ஓகேங்க சார்.
ஹலோ.
ஹலோ, நீங்கள் ரேஷன் கார்டு வச்சுருக்கீங்களா?
ஆமா இருக்குது. அதுக்கு என்ன இப்ப?
உங்கள் ரேஷன் கார்டில் ஆதார் நம்பர் சேர்த்துட்டிங்களா?
அதெல்லாம் சேர்த்துட்டோம். நீங்க யார் பேசுறது?
நாங்கள் ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம். ஆமாம், நீங்கள் பேசுகிறது எந்த ஏரியா? ரொம்ப தெளிவாக கட் பண்ணுறாங்களே. பவித்ராவை கடத்தினது ஒரு பொம்பளையாக இருப்பாளா? பொம்பளைன்னா சந்தேகமே இல்லாமல் மாதவியாக தான் இருக்கும்.
ஹலோ.
சைபர் கிரைமா?
பாண்டியன் சார். நீங்கள் கொடுத்த நம்பரு திருவான்மியூர்லேருந்து கரெக்டாக 30 கிலோமீட்டரில் வெள்ளைமேடுங்கிற இடத்துல இருந்து தான் சிக்னல் வந்திருக்குங்க சார்.
ஓஹோ, thank you thank you sir.
Okay sir.
அப்போது பவித்ரா அங்கே தான் இருப்பாங்க.
என்ன பாண்டியா சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்ட?
இல்லைம்மா, பவித்ரா கடத்தி வச்சிருக்க இடம் தெரிஞ்சிருச்சு. நான் போய் இல்லை, ஒரு பொம்பளை பேசினா எனக்கு என்னமோ அந்த மாதவி மேலே தான் சந்தேகமாக இருக்குது.
யார் கடத்துனா? யார் யாரையோ என்கவுண்டர் பண்ணி சாவடிக்கிற அந்த மாதவிக்கு அந்த கதி வரக்கூடாதா?
இதுக்கு மேல பொறுமையா இருந்தா அந்த மாதவிக்கு குளிர் விட்டு போயிடும்.
அவள் தான் எது செஞ்சாலும் எவிடன்ஸ் இல்லாமல் செஞ்சு கிடப்பா, ஆனாலும் மாட்டிக்குவா. பவித்ராவை அவ தான் கிட்னாப் பண்ணி வச்சிருக்கான்னு முதல்ல கன்ஃபார்மாக தெரிஞ்சாதான் மேற்கொண்டு ஆக்ஷன் எடுக்க முடியும்.
மகாதேவன் இன்னும் ஜெயில இருந்து வெளியே வரல. பவித்ராவையும் ஒரு பக்கம் காணல. ஏன் அந்த குடும்பத்தை போட்டு இப்படி வாட்டுது?
அந்த மாதவியை ஒழிச்சு கட்டிட்டாலே நிம்மதியெல்லாம் தானா வந்துரும்.
அதுக்காக கிஷோர் மாதிரி கிரிமினல் கிட்டலாம் டீல் பேசிடாத.
என்னடா நீ உடனே குறை சொல்லாத பாண்டியா. பத்மினி இப்ப ரொம்ப பக்குவமாயிட்டா, தெளிவா பேசுறா.
அதனால கம்பெனியை பத்மினியே பார்த்துக்கிட்டோம், அதானே சொல்ல வர நீ. இங்க பாரு, இதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லைம்மா. அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருக்கேன், போயிட்டு வரேன்.